வணக்கம், seetha's pages. நம்ம வந்து பிக் பாஸ் திங்கள் டு வெள்ளி ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஏன்னா இது வந்து நான் நினச்சது என்னென்னா, இது டிடிஎஃப் டிக்கெட் டு ஃபினாலே வாரம் இது. ஸோ இதில் வர மொத்த விளையாட்டுகளையும் ஒன்றாவே நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு தான் நான் நடுவில் பிரேக் பண்ணல. ஸோ முதல் நாள் என்ன இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு நாமினேஷன், ஓப்பன் நாமினேஷன் இருந்தது. ஸோ இதில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி யாரெல்லாம் யார் யாருக்கெல்லாம் போடணும்னு நினச்சாங்களோ அவங்கெல்லாம் போட்டாங்க. போட்டுட்டு கடைசியாக வந்து இந்த லிஸ்ட்டில் வராத தப்பிச்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் முத்து குமரனும் தப்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரை தவிர பாக்கி எல்லாருமே நாமினேஷனில் வந்துட்டாங்க. ஸோ எல்லோரும் ஓட்டிங்கில் இருக்காங்க இப்போது. அப்புறமா ஒரு பெரிய ஹோர்டிங் வந்தது, டிக்கெட் டு ஃபினாலே ஹோர்டிங், ரொம்ப பியூட்டிஃபுல் ஹோர்டிங். அதை பார்த்து எல்லோரும் அப்படியே பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா கேம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு டிடிஎஃப் ஒன் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் ஆரம்பித்தாங்க. ரெண்டு குரூப்பாக வச்சாங்க, அஞ்சு அஞ்சு பேர். கண்ணை பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிவிட்டு அவங்க ஃபஸ்ட்டே காமிச்சிடுறாங்க, ஃபோட்டோஸ் எந்த ஆர்டரில் இருக்குதுன்னு காமிச்சிடுறாங்க. இவங்களை கண்ணை ஃபோல்ட் பண்ணிவிட்டு விடுறாங்க. இங்கேருந்து கையில் வந்து இங்க் போட்டிருக்காங்க, பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க தன்னுடைய ஃபோட்டோவில் போய் அதை அந்த பெயிண்ட்டை வைக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி டாஸ்க் தான் இது. இதில் வந்து அருண் ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட்டாக போய் உடனே வச்சுட்டார். ஃபஸ்ட் ரவுண்டில் அருண் வின் பண்ணிட்டார், அவருக்கு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருச்சு. செகண்ட் ரவுண்டில் என்ன ஆயிடுச்சுன்னா, சௌந்தர்யா போய் ராணவில் வச்சுட்டாங்க. ஸோ ராணவுக்கு டூ பாயிண்ட்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ அதுதான் டாஸ்க் ஒன்னாக போச்சு. அடுத்தது என்னாச்சுன்னா, டாஸ்க் டூ வந்து நெருப்புக்குழி அப்படின்னு வச்சாங்க. இதில் என்னென்னா எல்லாருடைய ஃபோட்டோவும் ஹேங் பண்ணியிருக்காங்க. இவங்க யார் வந்து நெருப்புக்குழியில் போடணும், யாரை அதாவது யாரை எலிமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அந்த ஃபோட்டோவை போய் ஃபஸ்ட்டு எடுத்து அங்கே ஒரு சுத்தியல் மணி இருக்கும், அந்த சுத்தியலை வச்சுட்டு அந்த மணியில் அடிச்சுட்டு நீங்கள் போயிட்டு என்ன காரணம்னு சொல்லிட்டு ஒரு ஃபயர் கன் வச்சுருக்காங்க, அதில் வச்சு அதை எரிச்சிடணும். இதுதான் கேமாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சூப்பர் ஃபாஸ்ட்டாக முத்து வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருந்தார். போன உடனே என்ன பண்ணார், ராணுவ எடுத்துட்டார், அடுத்தது அருண் எடுத்துட்டார். ஸோ இவர் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறத பார்த்த உடனே ரயான் என்ன பண்ணார், அடுத்ததுலேருந்து ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிட்டார். ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக ஆடினார் ரயான் சொன்னேன். ஃபஸ்ட்டு முத்துவை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அப்படின்னு. பட்டு ரயான் வந்த பிறகு யாருமே நிற்க முடியல ரயான் கிட்ட. எந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த ஃபோட்டோ எடுக்கிறாரு, போடுறாரு, எரிக்கிறாரு. அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்தார். ஒன்லி அந்த கேர்ள்ஸ் சைடை மட்டும் விட்டு வச்சுருந்தார். விட்டு வச்சுட்டு கடைசியாக கேர்ள்ஸ் ஒரு ஒருத்தரையாக போட்டார். அதில் கூட இவங்கெல்லாம் சேர்ந்து அவருடைய ஆர்டரில் நம்ம ஏன் போனோம், நம்மளும் ஃபைட் பண்ணணும்னு ஜாக் சொல்லி எல்லோரும் எவ்வளோ ஃபைட் பண்ணி பார்த்தாங்க. நல்லா இருந்தது கேம், பயங்கரமாக ஃபைட் பண்ணி அதுலேயும் ராணவ் வந்து ரொம்ப அழகாக ஜெயித்தார். அவருடைய ஆர்டருமே ரொம்ப நல்லா இருந்தது.
மஞ்சரிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்தாரு. அடுத்தது வந்து பவித்ராக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாரு. ஜாக்லினுக்கு மூணு பாயிண்ட் கொடுத்தாரு. சௌந்தர்யாவுக்கு நாலாவது பாயிண்ட் கொடுத்துட்டு இவர் ஃபுல் பாயிண்ட்டு கடைசி வரைக்கும் ஆடி ஃபுல் பாயிண்ட் எடுத்தார். இதில் பிக் பாஸ் என்ன பண்ணாருன்னா இன்னொரு ட்விஸ்ட் வச்சார். லெவல் டூன்னு ஒன்று வச்சார் திருப்பியும். இதில் மூணு பேருக்கு மட்டும் த்ரீ டூ ஒன் அண்ட் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லி வச்சார். ஸோ இப்போ என்ன ஆகி போச்சுன்னா முத்துக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு அவர் போய் எடுத்தார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ரயான் விடவே இல்லை. ரயான் எல்லாமே அவர் தான் பண்ணார். ஸோ இந்த போட்டியிலையும் அப்படி தான் வரும் அப்படின்றதுனால ஒரு டீல் மாதிரி போட்டுக்கிட்டாங்க. அதாவது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஜென்ஸ் இருக்கிற வரைக்குமே அவங்கக்கிட்ட மட்டும் பேசிக்கிட்டார் அவர். அவர் என்ன பண்ணாருன்னா, யாருக்கு பாயிண்ட்ஸ் இல்லைன்ற மாதிரி பேசிட்டார். பாயிண்ட்ஸ் இல்லாதவங்களுக்கு பாயிண்ட்ஸ் வேணுன்றதுக்காக ஆடுறோன்ற மாதிரி சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு போய் விளையாடுவோம், கடைசியில் அஞ்சு பேர் வரும்போது அஞ்சு பேர் இண்டிவிஜுவலாக விளையாடுவோன்ற மாதிரி பேசிக்கிட்டார். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ரேனை அவுட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அப்படியே ஒரு ஒருத்தரையாக, ரயான் இல்லைனாலே இந்த கேம் கொஞ்சம் டல்லாக தான் போச்சு. அப்போ வரிசையாக எடுத்துகிட்டு வந்தார். கடைசியில் வந்து தீபக், ராணவ் அண்டு விஷால். தீபக் ஒரு பாயிண்ட், ராணவ் ரெண்டு பாயிண்ட், விஷால் மூணு பாயிண்ட் அப்படின்னு ஜெயித்தாங்க. என்ன ஆச்சுன்னா, இந்த அஞ்சு பேர்னு வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த அஞ்சு பேர் ஃபஸ்ட்டு முத்துவை போட்டுட்டாங்க. முத்துவை எடுத்துட்டாங்க. அவருக்கு பயங்கர கோவம் வந்தது. அது நீ வந்து இண்டிவிஜுவல் பிளே அஞ்சு பேர் ஆனவுடனே இண்டிவிஜுவல் பிளேன்னு தானே வச்சோம், அப்போ எப்படி நீங்கள் டீமாக ஆடினீங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃபைட் பண்ணார். பட் ராணவ் வந்து எனக்கு நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நான் அருண்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அங்கே ஒரு குட்டி கேம் இருந்தது. அங்கே அவங்க ஒரு கேம் ஆடி தான் முத்துவை வெளியில் அனுப்பிட்டாங்க. அடுத்தது வந்து மூன்றாவது டாஸ்க் வந்து லைட்ஸ் ஆன் அப்படின்னு கொடுத்தாங்க. இந்த லைட்ஸ் வந்து அவங்கவுங்க ஹைட்டு வச்சுருந்தாங்க. அவங்கெல்லாம் அதை பிடிச்சிட்டு நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக அவுட் ஆகிட்டே வந்தாங்க. கடைசியில் முத்து மூணாவதாக விட்டார், தீபக் ரெண்டாவதாக விட்டார், கடைசியில் விஷால் விட்டார். விஷால் விடலை, அதனால விஷாலுக்கு மூணு பாயிண்ட்டு, தீபக் ரெண்டு அண்டு முத்துக்கு ஒரு பாயிண்ட் அப்படின்னு முடிஞ்சது. நாலாவது டாஸ்க் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, மார்னிங் எழுந்த உடனே ஒரு ஒருத்தரையும் ஒன் மினிட்குள்ளே பேச சொல்கிறாங்க. அந்த தன்னுடைய இப்போ வச்சுருக்காங்க இல்லைங்களா, ஒரு ஒருத்தர் மூணு பாயிண்ட், நாலு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் அப்படின்னு. அந்த பாயிண்ட்ஸ்க்கு தான் எப்படி தகுதியானவங்க அப்படின்றது பற்றி பேச சொல்கிறாரு. ஒன் மினிட்ல பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லோரும் பேசுகிறாங்க. ஆப்வியஸ்லி முத்துக்குமரன் அண்ட் அண்டு மஞ்சரி வந்து நல்லா தான் பேசுவாங்க. அதை தவிரையும் என்னை பொறுத்த வரையிலையும் இன்னும் சிலர் கூட நல்லா பேசினாங்க. ஜாக்லின் கூட நல்லா தான் பேசினாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் வந்து ஓட்ஸ் போடும் பொழுது எல்லாரும் அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டில் வச்சு கொடுக்கறது இல்லைன்றது நமக்கே தெரியும். நான் கோ கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து ஆயிரத்தெட்டு ரீசன்ஸ் இருக்கும். அப்போ அவங்க வந்து மஞ்சரிக்கு தான் போடுறாங்க. ஸோ மூணு பேர் மஞ்சரிக்கு போடுறாங்க. ஸோ மேக்ஸிமம் மூணு மஞ்சரிக்கு விழுந்ததுனால மஞ்சரிக்கு சொல்லிடுறாங்க. ஸோ மஞ்சரிக்கு பிக் பாஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு மூணு பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் அந்த பாயிண்ட் வந்து நீங்கள் விருப்பப்பட்டவங்க கிட்டேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ மஞ்சரி என்ன சொல்கிறாங்க, விஷால், ராணவ் அண்ட் ரயான் தான் ஹையஸ்ட் பாயிண்ட்ஸில் இருக்காங்க. ஸோ அதுலேருந்து நான் ஒன்று ஒன்று எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது வந்து அஞ்சாவது டாஸ்க் பார்த்தீங்கன்னா ஹலோ ஹலோ அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது கார்டன் ஏரியாலேருந்து ஒரு டெலிஃபோன் வச்சுருக்காங்க. அது ஒரு மியூசிக் வரும்போது அந்த டெலிஃபோனை போய் எடுக்கணும். அது எடுத்த உடனே யார் எடுக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு டாஸ்க் சொல்லப்படும். அது நீங்கள் வேறு யாரையாவது வச்சு செய்யணும். யாருமே செய்ய ஒத்துக்கலைன்னா அவங்களுக்கு மைனஸ் ஒன். யாருன்னா எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க தோத்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து மீதி கேம் ஆடக்கூடாது அப்படின்றது தான் ரூலு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் ரொம்ப ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஓடி போய் முத்து எடுத்துடுறாரு. ஆஸ் யூஷுவல் அவர் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு எடுக்கிற மாதிரி இதுலேயும் ஃபஸ்ட்டு எடுத்துடுறாரு. எடுத்த உடனே அவருக்கு என்ன, ஒரு ரயானுக்கு ஒரே சண்டை, நான் தானே தொட்டேன், நீங்கள் எங்கே தொட்டீங்கன்ட்டு ஒரே சண்டை ரெண்டு பேருக்கும் நடந்துகிட்ருக்கு. ஆனாலும் முத்து டெலிஃபோன் எடுத்துடுறாரு. அவங்க கொடுத்துட்றாங்க டாஸ்க்கை. டாஸ்க் என்னென்னா அந்த கப்ஸை வந்து அடுக்கணும். அவங்க சொல்கிற அந்த செகண்ட்ஸ்குள்ளே கப்ஸை வந்து பத்து ஒம்பது எட்டு ஏழுன்னு வரிசையாக அடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அவர் ஃபஸ்ட்டு வந்து கேட்குறாரு, ஜாக் கேட்குறாரு, மஞ்சரி இவங்கெல்லாம் பயப்படுறாங்க, வேணாம் ரயான் தான் பெஸ்ட்டு, அவன் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ரயான் போகிறாரு. ஸோ ரயானை போய் கேட்டு ரயான் எடுக்கிறாரு. அடுக்கும்பொழுது இவரும் டைம் சொல்லிட்டு தான் வராரு. செகண்ட்ஸ் இவர் கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு முத்து கூடயே, ஒன் டூ த்ரீ தான் கவுண்ட் பண்ணிட்டு வர்றாரு. பட் அவங்க அவர் கவுண்ட் பண்ணதுக்கும் பிக் பாஸ் ஒரு சொன்ன இதுக்கும் வித்தியாசம் வந்துடுச்சு. ஸோ அவர் முடிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவரும் வெளியே வந்துடுறாரு. So Muthu is out of game. அடுத்தது வந்து தீபக் எடுக்கிறாரு. ராணுவ செலக்ட் பண்ணுறாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு அஞ்சு லிட்டர் தண்ணி இருக்கும், அதை குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராணுவால் முடியல, வாமிட் பண்ணி வாமிட் பண்ணி திருப்பி திருப்பி குடிக்க வர்றாரு. தீபக் கூட சொல்கிறாரு விட்டுட்டு பரவாயில்லன்னு. ஆனாலும் அவர் கண்டினியூஸாக ட்ரை பண்ணுறாரு, அவராலையும் முடியல, அதுவும் முடிஞ்சு போயிடுது. அடுத்த ஃபோன் கால் வந்து ஜாக் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து இப்போது ஜாக்குக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கும் வந்து நிச்சயமாக யாருமே எடுத்துக்கவே மாட்டாங்கன்னு தெரிஞ்ச ஒரு டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து எல்லாரும் வேறு ஏதோ டாஸ்க்குன்னு நினச்சிட்டு எல்லோரும் கை தூக்குறாங்க, நான் என்ன செலக்ட் பண்ணு செலக்ட் பண்ணுன்னு. அவங்க சரி யாரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும், ஆனாலும் அருண்னு செலக்ட் பண்ணுறாங்க. என்ன டாஸ்க்குன்னா, இதில் நீங்கள் செலக்ட் பண்ணுறவர் வந்து இனிமேல் இந்த டாஸ்க்லேருந்து ஆடக்கூடாது, இது இந்த டிக்கெட் டு ஃபினாலே ஆடக்கூடாது அப்படின்னு. இது வந்து ஒத்துக்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க கட்டாயமாக. ஸோ இதுதான் அவங்க டாஸ்க்கு. ஸோ அவங்க கேட்குறாங்க, முடியாதுன்றாங்க. அப்புறம் இதை எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, யாருமே எடுக்க மாட்டாங்க இல்லைங்களா, அதனால இல்லை, அதனால் ஜாக்குக்கு மைனஸ் ஒன் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அந்த அஞ்சாவது டாஸ்க் அப்படி போயிடுச்சு. இதுக்கு நடுவில் வந்து முத்துக்கும் ரயானுக்கும் ஆர்கியூமெண்ட் நிறைய போயிட்டே தான் இருக்குது. அப்புறம் அடுத்ததாக வந்து ஃபோன் டாஸ்க் வந்து சௌந்தர்யா எடுக்கிறாங்க. சௌந்தர்யா எடுத்ததில் வந்து விஷால் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அவங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னென்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே அவருக்கு ஒரு சாப்பாடு வரும். அந்த சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கணும் அப்படின்னு அவரும் எடுத்துக்கிறாரு. பா, நிஜமாலுமே ஹேட்ஸ் ஆஃப். எப்படி தான் சாப்பிட்டாருன்னு தெரில. ஆல்மோஸ்ட் சாப்பிட்டுட்டாரு. இன்னும் கொஞ்சம் தான் இருந்தது. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சிட்டதுனால முடிஞ்சிருச்சு. விட்டுருந்தா இன்னும் நிஜமாலுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்துருந்தா விஷால் சாப்பிட்டுட்டு இருப்பாருன்னு தான் சொல்லணும். அவரும் வாமிட்லாம் கூட எடுத்தார். ஆனாலும் வந்து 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 உட்காந்து ரொம்ப போராடி சாப்பிட்டார். ரொம்ப பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு கலந்து அடித்து பயங்கரமாக சாப்பிட்டாரு. ஆனாலும் அதுலேயும் அவரால் வின் பண்ண முடியல. அதோட அந்த டாஸ்க்கு நிறுத்திட்டு ஆறாவது போயிட்டாங்க. ஆறாவது வந்து ஹோல்ட் the jar அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. அதாவது ஒரு டியூப் மாதிரி இருக்கும், ஒரு தண்ணி வச்சுருப்பாங்க ஒரு பெடஸ்டலில், அதுக்கு கீழே வந்து டியூப்ஸ் இருக்கும். அதில் இங்கேருந்து அங்கே போய் கனெக்ட் பண்ணி திருப்பி வந்து இங்கேருந்து இங்கே கனெக்ட் பண்ணி அப்படி திருப்பி திருப்பி போக வேண்டியிருந்தது. தண்ணியும் கொட்டக்கூடாது, ஃபஸ்ட்டு ரீச் ஆகணும் அப்படின்ற ஒரு கேம் இருந்தது. இதில் முத்து ஃபஸ்ட்டு வந்துட்டார். அதுக்கப்புறமா இதை கம்ப்ளீட் பண்ணாங்கன்றது பார்த்தா ஜாக் பண்ணாங்க, பவித்ரா பண்ணாங்க, தீபக் பண்ணார். இவங்க எல்லாருமே போய் ரீச் ஆகிட்டாங்க. ஸோ அந்த கேம் முடிஞ்சது. ஏழாவதாக வந்த கேம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இது மாதிரி தான். இது வந்து நைட்டு நியூ இயர்க்காக ஒரு ஸ்பெஷல் டின்னர்னு அனௌன்ஸ் பண்ணார். எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பார்த்தா என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஸ்பெஷல் டின்னர் எல்லாருக்கும் கிடையாது, அஞ்சு பேர் வந்து இது சாப்பிட்லாம், அஞ்சு பேர் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அஞ்சு பேருக்கு சாப்பாடு அமைச்சிருக்கு, எந்த அஞ்சு பேருன்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ ஆர்கியூ பண்ணி ஆர்கியூ பண்ணி ஆர்கியூ பண்ணி கடைசியில் ஆக்சுவலாக ரயானுக்கும் ராணவுக்கும் தான் வரல, முடிவு வரல. இது வந்து முடிவு முத்து வந்து இந்த விஷயத்தில் சொல்லியே ஆகணும். ஐடியாஸ் கொடுக்குறாரு. எல்லா இடத்துலையுமே முத்து டாமினேட் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு ச இம்மீடியட்டாக ஒரு சொல்யூஷன் சொல்கிறாரு, ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அது இப்போ உணர்ந்துட்டார் அவர். எல்லாரும் நமக்கு இந்த மாதிரி பிராண்ட் பண்ணுறாங்கன்றதுனால அதை சொல்லிடுறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, இது என் ஐடியா, உங்களுக்கு வேறு எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்றாரு. பட் வேறு ஐடியா வரதே கிடையாது. அதே மாதிரி அந்த குரல் உயர்த்தி ஒரு இந்த பக்கம் வந்து நில்லுங்கப்பா, நீங்கள் இந்த பக்கம் நில்லுங்கப்பா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒபே பண்ணுற மாதிரி தான் அவர் பேசிடுறாரு. அதனால அவங்க அந்த மாதிரி ஒபே பண்ணிடுறாங்க. அது இந்த இடத்துல அவருடைய ஐடியாஸ் எல்லாம் மாற்றி மாற்றி சொல்லி கூட யாரும் ஒத்துக்கலை. கடைசியில் அவர் இது சொல்கிறேன், நீங்கள் இதுலையாவது புரிஞ்சுக்குங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக ஐடியா சொல்லிட்டார். ரொம்ப ஹாப்பியாக எல்லாருமே ஹாப்பியாகிற மாதிரி ஒரு ஐடியா சொல்லிட்டார். எல்லாருக்கும் ஹாஃப் ஆஃப் பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு ஹாஃப் கொடுக்குறீங்க, அவங்ககிட்ட ஒரு ஹாஃப் இருந்ததுன்னா அவன் ஒன்றாயிட்டு போகிறான், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அது என்ன எப்படி போய் எப்படி எல்லாருக்கும் சேர்ந்ததுன்னு எனக்கு தெரியல. அது சொன்ன உடனேயே ஒரு ஒருத்தராக வந்துட்டாங்க. ஆக்சுவலாக சௌந்தர்யா ஒத்துக்கிட்டாங்க, தீபக் வந்துட்டார், முத்து தானே சொல்லிட்டாரு, ஜாக்கும் வெளியில் வந்துட்டாங்க. ஸோ நாலு பேர் வந்துட்டாங்க. ரயான் அண்ட் ராணவ் தான் முடிச்சுட்டே இருந்தது. கடைசியில் ரயான் விட்டு கொடுத்துட்டாரு. ஸோ இவங்களுக்கெல்லாம் நல்ல பீட்சா வந்தது, நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ அவங்க அஞ்சு பேரும் பாயிண்ட் எடுத்துக்கிட்டாங்க. சாப்பாடு கிடையாது அன்றைக்கி, வெறும் தண்ணி தான் குடிக்கணும், அடுத்த நாள் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாயிண்ட்ஸ்க்காக நாங்கள் பரவாயில்லன்னு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எட்டாவது டாஸ்க் வந்து உருட்டு பால் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. அதாவது எல்லாருடைய ஃபோட்டோ ஒட்டின பென்ஸ் இருக்கும், நம்ம பாலை எரிஞ்சு எல்லாத்தையும் கீழே தள்ளணும். அப்போ இதில் என்ன கேம்னு சொன்னால், நீங்கள் எல்லாத்தையுமே தள்ளிட்டீங்கன்னா உங்களுக்கு மூணு பாயிண்ட் கிடைக்கும். அப்படி தள்ளும்போது ரெண்டு சான்ஸ் உண்டு. நீங்கள் தள்ளும் பொழுது யாரது கடைசியாக நிற்குதோ, அது எத்தனை பேர் நிற்குது, இப்போ ரெண்டு பேர் நிற்குதுன்னு சொன்னால் உங்களுடைய பாயிண்ட்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த பாயிண்ட்ஸ் அது ரெண்டுத்தையும் அந்த ரெண்டு பேருக்கு கொடுத்துடணும் அப்படின்றது தான். ஸோ இது இதை அனௌன்ஸ் பண்ணோடனே அருண் சொல்லிட்டாரு, இது வந்து கேம் சேஞ்ச் பண்ண போகுது, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு எடுத்த பாயிண்ட்ஸ் எல்லாமே மாறப்போகுது இதில் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஃபஸ்ட்டு அவரை தான் கூப்பிட்டுட்டாங்க. ஸோ ரொம்ப ப்ரிப்பேர்டாக இல்லாமல் போய் போட்டார் பாவம். அவர் ரெண்டுமே அடிக்கலை அவருக்கு. அதனால் அந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக ஒம்பது பேருமே பிரிச்சுக்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஆர்கியூ பண்ணி யார் யாருக்கு எவ்வளோ வேணுன்ற மாதிரி பேசி பிரிச்சுக்கிட்டாங்க. அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாகவே போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஷால் போட்டார். விஷால் வந்து ராணவ் அண்ட் ரயான் அண்ட் மஞ்சரி அவங்க மூணு பேரையும் விட்டுட்டு மீதியெல்லாம் அடிச்சிருந்தார். ஸோ அந்த மூணு பேரும் அவருடைய பாயிண்ட்ஸ் எடுத்துட்டாங்க. அடுத்தது ஜாக் ரொம்ப நல்லா போட்டாங்க, எல்லாம் விழுந்துருச்சு. சௌந்தர்யா அது மட்டும் விழலை. எனக்கு என்னமோ அவங்க வந்து சேவ் பண்ணுற மாதிரி தூக்கி போட்ட மாதிரி தான் இருந்தது. அதை அடிக்கணும்னு போட்ட மாதிரி எனக்கு தெரியல. அது இன்டென்ஷனலாக அவங்களுக்கு தெரியாமல் அப்படி பண்ணாங்களான்னு எனக்கு தெரியாது, எனக்கு அப்படி தோணுச்சு. பட் அது சௌந்தர்யா விழலை. அதனால் சௌந்தர்யா வந்து ஃபுல்லாக அப்படியே ஜாக்லின் பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக சௌந்தர்யாவுக்கு போயிடுச்சு. அடுத்தது பவித்ரா வந்தாங்க. பவித்ரா வந்து முத்து அண்ட் மஞ்சரி இது மட்டும் அவங்க அடிக்க முடியல. ஸோ முத்துக்கும் மஞ்சரிக்கும் பவித்ரா பாயிண்ட்ஸ் போயிடுச்சு. ஸோ இதில் ஃபைனலி பார்த்தீங்கன்னா மீதி பேர் எல்லாமே அடிச்சிட்டாங்க. ரயான், தீபக், முத்து, சௌந்தர்யா, மஞ்சரி, ராணவ் ஒரு கையில் எல்லாருமே வந்து ஃபுல்லாக போட்டாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் த்ரீ பாயிண்ட்ஸ் கிடச்சிருச்சு. இப்போது இவங்க பார்த்தீங்கன்னா அருண், விஷால், ஜாக் அண்ட் பவி வந்து ஜீரோ பாயிண்ட்ஸ்க்கு வந்துட்டாங்க. இப்போ அதுதான் உண்மையிலேயே ஒரு மாற்றிடுச்சுன்னு தான் நான் சொல்லணும். அடுத்ததாக ஃபோன் டாஸ்க் வருது. ஃபோன் டாஸ்க் வந்தபோது மஞ்சரி தான் போய் எடுக்கிறாங்க. மஞ்சரி நினைத்திருந்தால் இப்போது இந்த ஜீரோவில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு அந்த டாஸ்க்கை கொடுத்துருக்கலாம். அதுவும் இது ஒரு பெரிய டஃப்பான டாஸ்க் கூட கிடையாது, ரொம்ப ஈஸியான டாஸ்க்கு. ஆனால் அவங்க அதை செய்யலை. இது அவங்க கேம் பிளானாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் கொடுத்துருக்கலாம்ன்றது தான் என்னோட அபிப்பிராயமும்.
அவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கிற ரயானுக்கு போய் இதை கொடுத்துட்டாங்க. ஒன்றும் கிடையாது, கலரிங் கலரிங் ஹேர் கலர் மாற்றிக்கணும், அவ்வளோதான். ஸோ அது கொடுத்தாங்க. அவரும் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவர் டீல் பேசுனது எனக்கு ரெண்டு பாயிண்ட்டு உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டாரு. அது போன பிறகு தான் எல்லாருமே சொன்னாங்க, பவித்ரா எல்லாருமே சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் பாயிண்ட்ஸ் இல்லை, எனக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருந்தா கூட உனக்கு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருக்கும், இப்படி பண்ணிட்ட அப்படின்னு. அவங்க வந்து எனக்கு தோணலை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் என்ன அது போயிடுச்சு. அந்த சான்ஸ் வந்து எல்லாருக்கிட்டேருந்தும் அந்த நாலு பேருமே மிஸ் பண்ணிட்டாங்க இந்த பாயிண்ட்டு அப்படின்றது தான். அடுத்தது வந்து ஒன்பதாவது கேம் வந்து மண் ட்ரம் அப்படின்னு வச்சாங்க. அதாவது ஒரு ட்ரம் இருக்கும், ஒரு ஒரு ட்ரம்முக்குள்ளேயும் நம்ம பூந்துக்கணும். அந்த ட்ரம்மில் வந்து அவங்கவுங்க ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்கும், நாலு பீஸாக ஒட்டப்பட்டிருக்கும். அதை நீங்கள் பாதுகாக்கணும். மற்றவங்க வந்து அதை எடுத்து அந்த பவுண்ட்ரிக்கு வெளியில் வீசிட்டாங்கன்னா, ஒரு ஒன்றா வீசி நாலுத்தையும் வீசிட்டாங்கன்னா நம்ம அவுட்டு. யார் கடைசி வரைக்கும் இருக்காங்களோ அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டு ஆடி கொஞ்சம் டயர்டாகும் பொழுதே புரிஞ்சிட்டாங்க. அப்போ அருணே சொன்னார், இல்லை இது வந்து ஆட முடியாது, டீமாக இருந்தால் தான் ஆட முடியும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு மூணு மூணு பேராக டீமெல்லாம் வச்சாங்க. வச்சு மஞ்சரி விழுந்துட்டாங்க ஃபஸ்ட்டு. மஞ்சரி விழுந்துட்டு அப்புறம் அவங்களே அவங்க ரெக்கவர் பண்ணிக்கிட்டு, இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லா தான் இருக்கேன், ஆடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சௌந்தர்யா வெளியில் போயிட்டாங்க. ராணவுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, டாக்டர்ஸ் இந்த விளையாட்டை விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராணவ் இந்த கேமில் இல்லை. ஸோ சௌந்தர்யா அண்ட் ராணவ் இல்லை, மீதி பேர் தான் ஆடிட்டு இருக்காங்க. இப்போ ஆடுறவங்களில் விஷாலும் அருணும் விழுந்துட்டாங்க. நல்ல அடி. விஷாலுக்கு ஏதோ ப்ளீட்லாம் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷாலை கூட்டிகிட்டு போயிட்டாங்க டாக்டர்கிட்ட. அருணுக்கு முடியல, ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாரு. தன்னால தான் அவர் விழுந்துட்டாருன்னு நினச்சாரோ என்னமோ தெரியல, ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளோ நேரம் ஆகுது என்ன ஆச்சுன்றது டென்ஷன் ஆகிட்டார் அவர். அதுக்குள்ளே அவருடைய முகமும் நல்லா வீங்கி இருந்தது. அதனால் அவரையும் டாக்டர்கிட்ட அனுப்பிச்சாங்க. அதுக்குள்ளே விஷால் வந்துட்டார், ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு. அப்புறம் இவரும் வந்துட்டார், அருணும் வந்துட்டார். ஸோ வந்துட்டு அதோட இந்த கேம் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டது. அதோட ஒன்றுமே பண்ணலை. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து நல்ல ஆர்கியூமெண்ட்ஸ் போயிட்டே இருக்குது. அதாவது சௌந்தர்யா கிட்ட வந்து இவர் சொல்கிறாரு, ரயான் வந்து நிறைய ஜாக்கை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காரு. ரயான் அவங்க வந்து ஃபஸ்ட்லேருந்து எப்படி தான் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மாற்றிட்டே இருக்காங்க, ஒரு ஒருத்தர்கிட்டயா மாறி போயிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு அவர். சௌந்தர்யா ரொம்ப கமிட் பண்ணலை, இருக்கட்டும் அதுக்கு என்ன இப்போ விட்டுடு, அவங்களுக்கு ஏதோ அப்படி ஆயிருக்கு விட்டுரு விட்டுருன்னு தான் சொல்கிறாங்க அவங்க. ஆனால் இவர் வந்து பேசிக்கிட்டே இருக்கார். அதே மாதிரி அது யார் கிடைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அருண்கிட்ட போய் சொல்லிகிட்டு இருக்காரு, பவித்ரா கிட்ட போய் சொல்லிகிட்டு இருக்காரு, இவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு, இதே தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை நேராக போய் அவங்கக்கிட்ட பேசி தீர்த்துருக்கலாம். அது என்னவோ அவர் அப்படியே பின்னாலேயே பேசிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து ஃபோன் ரிங் ஆகுது. இது வந்து அருண் எடுக்கிறாரு. அருண் எடுத்துகிட்டு ஜாக்லினுக்கு கொடுக்குறாரு இந்த டாஸ்க்கு. இது ஒரு நல்ல அட்டெம்ப்ட் தான். ஆனால் ஜாக்லின் வந்து ரொம்ப குழப்பிட்டாங்க இதுலேருந்து தான் நான் சொல்வேன். இதில் வந்து ஒன்றுமே கிடையாது, க்ரீன் அண்ட் ரெட் பால்ஸ் வச்சுருக்குறாங்க. இங்கே ஒரே சைமல்டேனியஸாக பால்ஸை மாற்றி விடணும், அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டே இது ரெட்டு இது ப்ளூன்னு நினச்சி வச்சுக்கிட்டு மாற்றிருந்தாங்கன்னா ஈஸியாக இருந்திருக்கும். நல்லா பண்ணாங்க. பாதி வந்த உடனே அவங்களுக்கு எது எதுன்னு மறந்துட்டாங்க. எது க்ரீன் போனோம் எது ப்ளூ போனோன்றது மறந்துட்டாங்க. ஸோ மறந்து கன்ஃபியூஸ் ஆகி திருப்பியும் அதே மாற்றி போட்டாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் பாயிண்ட்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. பத்தாவது டாஸ்க்கு, கடைசி டாஸ்க்கு. இதில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜீரோ பாயிண்ட்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. So Arun, Pavithra, Vishal and Jack ஆட முடியல இதில். அருண் ரொம்ப அப்செட்டாக இருந்தார் இதில். ஸோ இதில் என்னென்னா, ஒரு வாப்லி கிளாக் இருக்கும். அந்த வாப்லி கிளாக்கில் மேலே நடுவில் இருந்துக்கிட்டு டுவெல் பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கீழே பெடஸ்டல் ஒரு சின்ன ஸ்கொயர் இருக்குது, அதில் வச்சுட்டு அதை உருட்டி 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 வாபிள் பண்ணி அந்த பன்னெண்டு குழியிலையும் போடணும் அப்படின்றது தான். அந்த கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே போடணும் அப்படின்றது தான். ஸோ இதில் வந்து ரெண்டு ரெண்டு பேராக தான் ஆட வச்சாங்க. ஃபஸ்ட்டு தீபக் அண்ட் ராணவ் போட்டாங்க. அப்போ தீபக் ஃபஸ்ட்டு போட்டுட்டார், டுவெல்லும் போட்டுட்டார். ராணவ் வந்து பதினொன்று தான் போட்டார். அப்புறமா வந்து மஞ்சரி அண்ட் முத்து ஆடினாங்க. அதில் முத்து போட்டுட்டார். மஞ்சரிக்கு பதினொன்று தான் போட முடிஞ்சுது. அப்புறம் சௌந்தர்யாவும் ரயானும் ஆடினாங்க. ரயான் பன்னெண்டு போட்டார், சௌந்தர்யா பத்து போட்டாங்க. ஸோ இதுதான் போட்டிருக்காங்க. இது வந்து எவ்வளோ நேரத்தில் போட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ரிசல்ட்டுக்காக. அப்போ ரிசல்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது வந்து இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து சனிக்கிழமை இது அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது இது இது நீங்கள் பாயிண்ட் சொல்லிட்டீங்கன்னா யார் டிக்கெட்டு ஃபினாலேன்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ அதுதானா இல்லை அந்த ஒரு டாஸ்க் வந்து பாதியில் நின்று போச்சு, அதில் என்ன டெசிஷன் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ இதில் வந்து ஃபேர் கேம் அப்படி எனக்கு தோணுனது என்னென்னா, இதில் ஃபேர் கேம்னு பார்த்து ஃபேர் கேமுக்கு எதான ஒரு மார்க் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அதனால் யாரெல்லாம் ஃபேர் கேம் ஆடலையோ அவங்களுக்கு வந்து மைனஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இங்கே குறும்படம் போடுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த சீசனில் வந்து குறும்படம் போடாமலே இருக்குது. குறும்படம்ன்றது வந்து பிக் பாஸ் ஹிஸ்ட்ரிலேயே அது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம். அது இது வரைக்கும் அதை போடாமல் இருக்காங்க அப்படின்றதுனால எனக்கு தோன்றது வந்து நான் இந்த சனிக்கிழமை போடப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை போட்டு இதில் ப்ரூவ் பண்ணி இதில் யார் ஃபேர் கேமோ அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் மேலேயும், யார் தப்பாக ஆடினாங்களோ அவங்கள நீக்கிறதுக்கோ இல்லை குறைக்கிறதுக்கோ சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். இப்போ எல்லாருமே மண்டையை உடச்சிக்கிறது என்னவாக இருக்கும் அந்த ட்விஸ்ட் அப்படின்றது தான் மண்டையை உடச்சிட்டு இருக்காங்க. ஸோ சாட்டர்டே எபிசோடில் நமக்கு அது தெரிஞ்சு வந்துடும். பார்ப்போம். சாட்டர்டே சண்டே பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.